அதாவது இப்போ எல்லாம் ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிக்கிறாங்க. இன்னும் சில ஹீரோக்கள் வருஷத்துக்கு ஒரு படம், 2 வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னு நடிக்கிறாங்க. ஏன் இப்போ நம்ம நடிப்பிநாயகன் சூர்யா இந்த கங்குவா படத்துக்காக 2.5 வருஷம் வந்து உழைச்சிருக்காரு. 2.5 வருஷத்துக்கு இது ஒரு தான் இந்த கங்குவா படமே ரிலீஸ் ஆயிருக்குது. விக்ரமும் கிட்டத்தட்ட அப்படி தான். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது. எல்லா ஹீரோக்களும் வருஷத்துக்கு ஒரு 2 படம் நடிப்பாங்க பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தளபதி விஜய்கள் ஆரம்ப காலத்தில் வருஷத்துக்கு 4 படம் நடித்து ரிலீஸ் பண்ணுவார். ஸோ அதுதான் அவருடைய மிகப்பெரிய வளர்ச்சி காரணம். கிட்டத்தட்ட ajith அப்படி தான் வருஷத்துக்கு 2 படம் அல்லது 3 படம் கன்ஃபார்ம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்களோட சீனியர்ஸ் பார்த்தீங்கன்னா kamal, rajini இந்த 80s பார்த்தீங்கன்னா தாறுமாறாக நடிச்சிருப்பாங்க. வருஷத்துக்கு சாதாரணமாக 15 படம், 17 படம். இன்னும் சொல்ல போனால் kamal அவர்கள் ஒரு வருஷத்துக்கு 20 படம், 22 படம்லாம் நடிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு என்னன்னா தமிழ் மட்டும் இல்லாமல் அவர் மலையாளத்தில் நடிப்பார், கன்னடம், தெலுங்கு, அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி, இதுலேயும் ரவுண்டு கட்டி அடிச்சதால சாதாரணமாக ஒரு வருஷத்துக்கு 20 to 25 படம் வந்து சராசரி நடிப்பாங்க. rajini மினிமம் வந்து கண்டிப்பாக 15 to 17 படம் வந்துடும். ஸோ அப்படி வந்து நடித்தது மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படி தான் சொல்லும். ஏன்னா தமிழில் வந்து கண்டிப்பாக 5 ஃபைட்டு 5 பாட்டு வேணும். ஸோ அதுக்கப்புறம் டாக்கி போர்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்த்துனா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய நாள் எடுக்கும். ஆனாலும் கூட சும்மா கடினமான உழைப்பு, அசுர வேகம், இதனாலேயே ஒரு படத்தோட ஷூட்டிங் டேஸை மொத்தமாகவே 25லேருந்து 30 நாளில் முடிச்சிருவாங்க. ஸோ அப்படி இருந்தும் கூட kamal அவர்கள் 15 to maximum வந்து rajiniயும் கமலும் சேர்ந்து 15 to 20 அல்லது மேக்சிமம் வரை 25 நடித்தாங்க. இது ஏன் இவ்வளோ பெரிய பீடிகையோட சொல்கிறேன் அப்படின்னா, கண்ணுங்களா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு ஒரு ஹீரோ சாதனையை பண்ணியிருக்காரு. என்னன்னா வருஷத்துக்கு 15 படம் 20 படம் கிடையாது, வருஷத்துக்கு 35 படம், 30 படம், 36 படம் நடிச்சிருக்காரு ஒரு ஹீரோ. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம மலையாள மெகாஸ்டார் mammootty அவர்கள் தான். அதாவது 4 வருடத்தில் 140 படம் நடிச்சிருக்காரு. 1983 வருஷம் வந்து 36 படம் நடிச்சிருக்காரு. 1984 வருஷம் அடுத்த வருடமே 35 படங்கள் நடிச்சிருக்காரு. 1985 35 படங்கள், 1986 34 படங்கள், டோட்டலாக 4 வருடத்தில் 140 படங்கள் நடிச்சிருக்காரு. ஸோ இது மிகப்பெரிய சாதனை தான். அதே சமயத்தில் நாம் வந்து ஒரு விஷயம் சொல்லிடணும். என்ன அப்படின்னா மலையாள படங்கள் இப்போவே எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ 1980லாம் நமக்கே தெரியும், ஒரு வாய்க்கால் இருக்கும், இல்லை ஒரு கம்மாக்காரம் இருக்கும், ஆத்தோரம் இருக்கும், அங்கேயே படத்தை முடிச்சிடுவாங்க. இல்லைன்னா ஒரு வாழைத்தோப்பு இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு குடில் மாதிரி இருக்கும், ஒரு வீடு மாதிரி இருக்கும், அங்கேயே படத்தை முடிச்சிடுவாங்க. கிட்டத்தட்ட அப்போல்லாம் எல்லாமே ஆர்ட் ஃபிலிம் மாதிரி தான் இருக்கும். நம்ம தமிழில் இருக்க மாதிரி பக்கா கமர்ஷியல் படங்கள்லாம் இருக்காது. அதாவது 5 ஃபைட்டு, 5 பாட்டு, சேசிங்கு, அது இதுன்னு அடித்து நொறுக்குவாங்க நம்ம ஆளுங்க. ஆனால் இங்கே ஆர்ட் ஃபிலிம் மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு லுங்கியை கட்டிக்குவாங்க, ஒரு பனியன் போட்டுக்குவாங்க, இல்லைன்னா அதுவும் கிடையாது. துணி துவைக்கிறதே ஒரு அரை மணி நேரம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அழுத்தமான கதையாக இருக்கும், ரொம்ப மெதுவான ஸ்லோவான ஸ்க்ரீன் பிளே இருக்கும். மொத்தமே ஷூட்டிங் டேஸ் வந்து 10 to 15 நாள்லேயே முடிச்சிருவாங்க பெரும்பாலான படங்கள். ஸோ அதனால் mammootty அவர்கள் நடித்தது பெரிய விஷயம் இல்லை தமிழ் ஹீரோக்களோட கம்பேர் பண்ணும்போது அப்படி தான் சொல்லுமே தவிர, ஆனாலும் இது மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிறத யாராலையும் மறுக்கவே முடியாது.